என் அன்பு ஜனங்களே, உங்கள் பிள்ளைகளோடு நீங்கள் உங்கள் வாழ்வில் சிறந்து இருப்பீர்கள். பில்லி சூனியத்தினால், தீராத வியாதிகள், தீராத கஷ்டங்களினால் நீங்கள் இதில் விடுதலை பெற நீங்கள் தவறான வழியில் போய்க் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு வரும் பிரச்சனைகளில் இதனால் நீங்கள் தவறான வழியில் பணம் செலவு பண்ணி விடுதலை கிடைக்காமல் இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். நான் உங்களை சொந்த பிள்ளைகளாக ஏற்று உங்களுக்காக, உங்கள் பாவங்களுக்காக நான் கல்வாரியில் சிந்திய இரத்தத்தின் மூலம் உங்களை அழிக்க நினைத்த சாத்தானை கல்வாரியில் சிந்திய இரத்தத்தின் மூலம் நான் சங்கரித்தேன். பிசாசின் ஆதிக்கத்தை சிலுவையின் மூலம் நான் ஜெயம் எடுத்தேன். நீங்கள் என் கல்வாரியின் பாடுகளை புரிந்து கொண்டு விசுவாசித்தால் உங்கள் வாழ்வில் பில்லி சூனியம் இல்லை. நான் சாத்தானை என் கல்வாரியின் மூலம் சங்கரித்தேன். நீங்கள் பயம் இல்லாமல் இருந்தால்தான் அவன் உங்களை விட்டு ஓடுவான். நீங்கள் சாத்தானை நோக்கி வானத்தில் இருந்து இறங்கி வந்து நீ என்னை வீழ்த்த நினைத்தாலும் என் தேவன் அவர் பாடுகள் மூலம் சாத்தானை சங்கரிப்பார். அதேபோல் நான் உன்னை கடிந்து கொள்கிறேன் என்று சொல்லுங்கள். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் புலம்புவதை நான் கேட்டேன். திடீரென்று என் பிள்ளைகள் பைத்தியம் பிடித்தவன் போல் மாறிவிட்டான். வீட்டில் எலும்பும் திடீர் பிரச்சனை, வியாபாரத்தில் நஷ்டம், கடன் பிரச்சனை, திடீர் வியாதி, நீண்ட நாள் மாறாமல் இருக்கும் வியாதி, இவை அனைத்தும் பில்லி சூனிய சத்துருவால்தான் வருகிறது. இதற்குப் பின்னால் எவனோ ஒருவன் இருக்கிறான் என்று புலம்புகிறாயா? கண்டுபிடிக்கப்பட்டான். உங்கள் வாழ்க்கையை திருடிய திருடன் கண்டுபிடிக்கப்பட்டான். உங்கள் வாழ்க்கையை, உங்கள் பணத்தை, உங்கள் தொழிலை, உங்கள் சந்தோஷத்தை, உங்கள் பிள்ளைகளை திருடிய திருடனிடமிருந்து ஏழு மடங்கு பதிலீடு செய்யப்படும்படியாக நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் இழந்ததை மீண்டும் பெறுவீர்கள், பெற்றுக்கொள்வீர்கள். என் கல்வாரி ரத்தத்தில் உங்கள் குடும்பங்களை மறைத்து வைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஜெபம் செய்யுங்கள். நான் உங்கள் குழந்தைகளை, பிள்ளைகளை கோழி தன் குஞ்சுகளை இறக்கைக்குள் வைத்து பாதுகாப்பது போல் பாதுகாத்துக் கொள்வேன். நான் உங்களுக்காகத் தான் சிலுவையில் வெற்றி சிறந்தேன். பாவங்களால் வரும் சாபங்களினால்தான் நான் சிலுவையில் அறையப்பட்டேன். நான் சிலுவையின் மூலம் சாத்தானை சங்கரித்துப் போட்டேன். சாத்தானுக்கு எங்கள் மேல் அதிகாரமில்லை என்று சொல்லுங்கள். என் அன்பு பிள்ளைகளே, அப்போது அந்த சாத்தான் செயலிழந்து போவான். என் வார்த்தைகளை விசுவசியுங்கள். நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்.
எங்களுக்கு விரோதமான மந்திரமும் கிடையாது, பில்லி சூனியமும் கிடையாது என்று சொல்லுங்கள். உலகத்தில் இருக்கிறவரில் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லுங்கள். ரோமர் பதினாறு இருபது. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழ் நசுக்கிப் போடுவேன் என்று சொன்னார். என் அன்பு பிள்ளைகளே, பிசாசின் சங்கிலிகள் அவிழ்க்கப்பட்டும் பொசுங்கிப் போகட்டும். அவை தந்திரம் வாய்க்காதே போகும்.
என்று நீங்களே சொல்லுங்கள். என்னுடைய நாமத்திலே அவைகள் சுட்டெரிக்கப்படும். இன்று அவை பலன் செயல்பட முடியாமல் சுட்டெரிக்கப்படும். அவைகள் அனைத்தும் என்னுடைய நாமத்திலே நொறுங்கிப் போகட்டும். சேனைகளின் கர்த்தர் நான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் தேவன். உங்களுக்கு விரோதமாய் எழுதப்பட்ட கையெழுத்துக்கள், உங்களுக்கு விரோதமாய் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அனைத்தும் சிலுவையில் சிந்திய இரத்தத்தின் மூலம் சுட்டெரிக்கப்படட்டும். மந்திர தகடுகள் எரிந்து போகட்டும். மந்திரங்களை செய்தவர்கள் மனம் திரும்புவார்கள். உங்களை நான் பாதுகாப்பேன். என் வல்லமை உங்கள் குடும்பங்களில் இறங்கும். நான் சமாதானத்தின் தேவன். எந்த ஜாதி மக்களாயிருந்தாலும் அவர்கள் மனம் திரும்பட்டும். சாத்தானின் ஆதிக்கம் ஒழிந்து போகட்டும். தேவையில்லா கஷ்டம், கடன் பிரச்சனை அனைத்தும் தீரட்டும். பில்லி சூனியத்தினால் பிரிந்த பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து வரட்டும். ஒற்றுமையாக கூடட்டும். புதிய தொழிலை தொடங்கும் பிள்ளைகளை இவர்களுக்கு விரோதமாய் கட்டப்பட்ட கட்டுகள் அவிழ்க்கப்பட்டும். உங்களை நான் சூழ்ந்து கொள்ளுவேன். சாத்தானுக்கு என் பிள்ளைகளிடத்தில் எந்த அதிகாரமும் இல்லை. நீங்கள் சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள். நீங்கள் வாழ்வில் சிறப்பீர்கள். என் ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் குடும்பத்தில் நிலைத்து நிற்கும். உங்கள் பிள்ளைகளை என் சமூகத்தில் இருந்து ஜெபம் செய்ய சொல்லிக் கொடுங்கள்.